श्रीः श्रीमते रामानुजाय नमः श्रीमते निगमान्तमहादेशिकाय नमः श्रीगुरुभवनपुरादीसाय श्रीकृष्णाय परब्रह्मणे नमः श्रीमेल्पत्तूर्नारायणपट्टतिरिकृतिषु श्रीमन्नारायणीये षण्णवतितमं दशघं श्रीरङ्गरामानुजमहादेशिकाय नमः भगवद्विभूतिवर्णनं कर्मज्ञानभक्तिमार्गादिकारिनिरूपणं सिद्धो बसमनप्रार्थना च फस्ट् श्लोका त्वं हि ब्रह्मैव साक्षात् परमुरुमहिमक्षरा नामकार स्तारोमन्त्रेषु राज्ञां मनुरसि मुनिषु त्वं प्रकुर् प्रह्लादो दानवानां पशुषु च सुरभिभक्षिणां वैनधेयो தொண்ணூற்றாறாவது தசகம் விபூதி யோகம் பிரம்மைவ சாட்சாத் பெருமை மிக்கவரே உலகெங்கும் நிறைந்தவரே பரபிரம்மம் தாங்களில்தான் எழுத்துக்களில் அ அகரமாகவும் மந்திரங்களில் ஓங்காரமாகவும் அரசர்களில் மனுவாகவும் பிரம்மரிஷிகளில் முனிவராகவும் தேவரிஷிகளில் நாரதராகவும் விளங்குகிறீர்கள் அசுரர்களில் பிரகலாதனாகவும் பசுக்களில் காமதேனுவாகவும் பக்சிகளில் கருடனாகவும் நாகங்களில் ஆதிசேஷனாகவும் நதிகளில் கங்கையாகவும் இருக்கிறீர்கள் செகண்ட் ஸ்லோகா பிரம்ம்யா நாம் பலிஸ்துவம் க்ரது சூஜ ஜபயன்யோசி வீரே சுபார்த்தோ பத்தானா பலமசி பலினாம் म तेजस्विनां त्वं नास्त्यन्दस्त्वत्विभूदेर्पिगसदतिशयं वस्तु सर्वं त्वमेव त्वं जीवस्त्वं प्रदानं यदि भवन्ते அந்தனர்களிடம் அன்பு கொண்டவர்களில் பலிச்சக்கரவர்த்தியாகவும் யங்ஞங்களில் ஜப யக்ஞாகவும் ஸ்ரீமத் பகவத்கீதை விஷ்ணு சகசிரநாம பாராயணம் முதலியன வீரர்களில் அர்ஜுனனாகவும் இருக்கிறீர்கள் தங்களது பக்தர்களுள் உத்தவராகவும் பலம் படைத்தோர்களின் பலமாகவும் ஒளி படைத்தோர்களின் ஒளியாகவும் விளங்குகிறீர்கள் தங்கள் விபூதிக்கு பெருமைக்கு எல்லையே கிடையாது உலகில் அதிசயமாக வியப்பாக விளங்கும் பொருட்கள் அனைத்தும் தாங்களே தாங்கள்தான் ஜீவன் தாங்கள்தான் பிரதான புருஷன் அதாவது பிரகிருதியும் புருஷனும் தாங்களே தான் இவ்வுலகில் தங்களை தவிர வேறொன்றுமே இல்லை அதாவது தாங்கள் இல்லாத பொருளி இல்லை ஸ்லோக ധர்மம் வர்ணாஷ்ரமானாம் ஸ்ருதி பதவிகிதம் துபரத் வேனபக்தியः குர்வந்தோர் விராகே விகசதி சனகை सन्त्यजन्तो लभन्ते सदा स्फूर्ति प्रियस्मात्मगमगिलपदाद्देषु निर्मूलं विश्वमूलं परममघमिति त्वद्विबोधं विशुद्धम् ஒவ்வொரு வர்ணத்தவரும் ஆசிரமத்தவர்களும் வேதங்களில் கூறப்பட்ட தர்மத்தை பக்தியோடு தங்களுக்கு அர்ப்பணம் செய்யும் எண்ணத்துடன் அனுஷ்டிக்கிறார்கள் அவ்வாறு அனுஷ்டிப்பதால் அவர்களுடைய மனதில் படிப்படியாக வைராக்கியம் தோன்றுகிறது அதனால் அவர்கள் தனக்கு என்று நியமிக்கப்பட்ட கடமைகளை உள்ளபடி பற்றின்றி ஆற்றி அதன் பயனை துறந்து துறவிகள் ஆகிறார்கள் அதற்கு பிறகு சச்சித் ஆனந்த ரூபமானதும் வெவ்வேறாக தோன்றும் பொருட்கள் அனைத்திலும் வேற்றுமையின்றி ஒன்றாக காணப்படுகின்றதும் தனக்கென்று ஒரு இல்லாமல் அனைத்திற்கும் தானே காரணமாக விளங்குவதும் மிக்க தூய்மையாக விளங்குவதுமான பரம்பொருளே நான் என்ற ஸ்வரூப ஞானத்தை உண்மை உணர்வை அடைகிறார்கள்